வணக்கம், என்னோடய பேர் மருத்துவர் சபரிநாத். நான் ஒரு மூட்டு தசை இணைப்பு தசை நோய் நிபுணர். இப்போ இந்த மூட்டு தசை இணைப்பு தசை நோய்கள் பற்றின விழிப்புணர்வுக்காக நிறைய நோய்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். குறிப்பாக நம்ம இன்றைக்கி பேச போகிற விஷயம் பார்த்தோம்னா, சமீபத்தில் நம்ம இந்த ரேர் டிசீசஸ் டே அப்படின்னு ஒன்று வந்து அனுசரித்தோம். அதாவது வந்து இந்தியா பொறுத்தளவில் 10,000க்கு ஒருத்தர் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது வந்து ரேர் டிசீஸ் சொல்கிறோம். இப்போ நிறைய முடக்குவாத நோய்கள் கூட பார்த்திங்கன்னா இந்த ரேர் டிசீசஸ் இந்த ஹெட்டிங்கில் தான் வரும். இப்போது யாரெல்லாம் ருமட்டாலஜி அப்படின்ற ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ இது இந்த நோயே ஒரு ரேரான நோய், அப்போ யாரெல்லாம் இந்த டாக்டரை பார்க்கணும் அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. இப்போ நான் இதில் 3 விஷயங்களை பற்றி பேச போகிறேன். முதல் விஷயம் பார்த்தோம்னா, சிறு மூட்டுல ஏற்படுற வலி மற்றும் வீக்கம். அதாவது நம்ம கை விரல்கள் இருக்க மூட்டு, இது வந்து நிறைய பேர் இதை வந்து நரம்பு இழுக்குது அப்படின்னு நினச்சி நான் விட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மூட்டுகள், இந்த சிறு மூட்டுகள் வீக்கம் இல்லை வலி இருக்கிறது. முக்கியமாக தூங்கி எழுந்தவொடனே இந்த கை மூட்டுகள் ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்கிறது. காலை எழுந்தவுடனே என்னால் ஜக்கு தூக்க முடியல, இல்லை வந்து ப்ரஷ்ஷு பிடிக்க முடியல, இல்லை காஃபி மக்கை பிடிக்கும் போதே எனக்கு இந்த விரல்கள்லாம் வலி இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்க, இவங்க வந்து ருமட்டாலஜிஸ்ட்டை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். இரண்டாவது, அடி முதுகு வலி. அதாவது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து அதிகமாக வேலை பார்த்தோம்னா எப்பயாவது கொஞ்சம் லைட்டாக முதுகு வலி இருக்கலாம். ஆனால் இள வயதில் ஏற்படுற முதுகு வலி, குறிப்பாக தூங்கி எழுந்தவொடனே, அதாவது ரெஸ்ட்டு எடுத்தவுடனே ஏற்படுற அடி முதுகு வலி, படுத்து எழுந்தவொடனே முதுகு அசைக்கவே முடியல சார், நான் ரெஸ்ட் எடுத்தேன் ஆனால் எழுந்திரிச்சா முதுகு வந்து ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, இந்த முதுகு அசைக்க முடியல, முதுகு வலியாக இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்க, இவங்க வந்து ருமட்டாலஜிஸ்ட்டை பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். மூன்றாவது, மல்டி சிஸ்டம் டிசீஸ் சொல்கிறோம். அதாவது இந்த ருமட்டாலஜியை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஆட்டோஇம்யூன் டிசீஸ்ன்றதுனால இது வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த உறுப்புகள் வேணால் பாதிக்கலாம். இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து முடி கொட்டுதல் இருக்கும், அதுவும் பேட்ச் பேட்சாக முடி கொட்டுறது மாதிரி இருக்கும். சில பேருக்கு வெயிலில் போனால் தோல் எரிச்சல் இருக்கும். குறிப்பாக இந்த முக்குக்கு ரெண்டு பக்கம் பார்த்தோம்னா பட்டர்ஃப்ளை ரேஷ்னு சொல்லுவோம். வெயிலில் போனால் இந்த ரெண்டு பக்கமும் வந்து சிகப்பான ரேஷ் மாதிரி வருது, அடிக்கடி வாய்ப்புண் ஏற்படுறது. சில பேருக்கு தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னும் சில பேருக்கு ரத்தம் எனக்கு குறைஞ்சிட்டே இருக்கு சார், தட்டையணுக்கள் நிற்கவே மாட்டேங்குது, உடம்புல குறைஞ்சிருது, ரத்தம் ஏற்றினாலும் உடனே ரத்தம் அளவு குறைஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. இது போன்ற பிரச்சனை உள்ளவங்க. கிட்னியில் உப்பு லீக் ஆகுதுன்றாங்க, அதனால எனக்கு கை கால் நீர் அடித்த மாதிரி ஆகுது. இன்னும் சில பேருக்கு கை காலில் வந்து புள்ளி புள்ளியாக சிகப்பான ரேஷஸ் மாதிரி வர்றது, சரங்கு மாதிரி வர்றது. சில பேருக்கு கால்கள் கருப்பாகி ரத்த ஓட்டமாய் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது போன்ற பிரச்சனை உள்ளவங்க, இவங்க எல்லாமே வந்து ருமட்டாலஜிஸ்ட்டை பார்க்கும்போது அதற்கான ஸ்பெசிஃபிக்கான டயக்னோசிஸ் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த 3 பேட்டர்ன் பேசணும் இல்லையா? இந்த கை மூட்டு வலி மற்றும் வீக்கம், சிறு மூட்டு வலி மற்றும் வீக்கம், அடி முதுகு வலி மற்றும் வீக்கம். குறிப்பாக இந்த ரெண்டு வலியுமே தூங்கி எழுந்தால் அதிகமாக இருக்கிறது. மூணாவது மல்டி சிஸ்டம் டிசீஸ், அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்த உறுப்புகள் வேணால் இன்வால்வ் ஆகலாம். ஆனால் 2-3 உறுப்புகள் சேர்ந்து இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ருமட்டாலஜி நோய்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த நோய்கள் இருக்கும் ருமட்டாலஜிஸ்ட்டை பார்க்கும்போது அவங்க வந்து அந்த நோயை வந்து டயக்னோஸ் பண்ணுறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ குறிப்பாக ஏன் இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்த ருமட்டாலஜி நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு பேஷண்ட்டுக்கு வருது அப்படின்னா அவங்க அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குற டைம், அதாவது அவங்களுக்கு இன்றைக்கி பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க அந்த ருமட்டாலஜி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறதுக்கே 2லேருந்து 5 வருஷம் ஆகிடும்னு சொல்லி நிறைய ஸ்டடீஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
அப்போது இந்த நோய்கள் எவ்வளோ சீக்கிரம், இந்த சிம்டம்ஸ் இருக்கவங்க எவ்வளோ சீக்கிரம் அந்த ருமட்டாலஜி ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்குறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த நோயை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை கண்ட்ரோல் பண்ணும்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட நியர் நார்மல் லைஃப் அவங்க வந்து லீட் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.